வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ஒரு முக்கிய தகவல். இனிமேல் எந்த உதவியும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கிடைக்காது என்று தமிழக அரசு திடீர் முடிவெடுத்துள்ளது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. பொதுவாகவே அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டுமே தமிழக அரசு சார்பாக சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அதாவது தகுதியுள்ள ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெள்ள நிவாரணத் தொகை, பொங்கல் பரிசு தொகை உள்ளிட்ட பல சலுகைகள் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் அரசின் சலுகைகளை பெற ஒரே குடும்பத்தில் உள்ளவர்களை தனித்தனியாக பிரித்து தனித்தனி ரேஷன் கார்டுகள் பெற விண்ணப்பித்து வருகின்றனர். இவ்வாறு ஒவ்வொரு குடும்பத்திலும் 2-3 ரேஷன் கார்டுகள் இருக்கும் நிலையில் அனைவருக்கும் தமிழக அரசின் சார்பாக வழங்கப்படும் நிதி உதவி வழங்க முடியாது. மேலும் புதிய ration card வழங்குதல் மட்டுமல்லாமல் பழைய ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் மற்றும் சேர்த்தல் பணிகளும் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளன. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளதாக அரசு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இனி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ரேஷன் கார்டுக்கு மட்டுமே உதவித்தொகைகளும் நிவாரணத் தொகைகளும் வழங்கப்படும் என்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ள குடும்பத்துக்கு வழங்கப்பட மாட்டாது என்று தெரிய வருகிறது. இது எப்போது நடைமுறைக்கு வரும் என்பது கூடிய விரைவில் தமிழக அரசு அறிவிக்கும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோவில் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்த புதிய சிக்கலை பத்தி பார்த்தோம். வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. இந்த வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் நண்பா.